பன்றி இறைச்சி ஏன் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டுள்ளது? அதன் அறிவியல் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய பேரு பன்றி இறைச்சி இஸ்லாத்தில் மட்டும்தான் குரான் வழியாக தடுக்கப்பட்டிருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது பைபிள்ல கூட தான் தடுக்கப்பட்டிருக்குது. குரானில் சுமார் நாலு இடங்களில் பன்றி இறைச்சி தடுக்கப்பட்ட கருத்தை வலியுறுத்தி வசனங்கள் உள்ளன. தானாகவே செத்ததும் இரத்தமும் பன்றியின் மாமிசமும் அல்லாஹ் அல்லாத பெயர் சொல்லப்பட்டதும் ஆகியவைகள் தான் உங்கள் மீது தடுக்கப்பட்டதாக ஆகியிருக்கிறான். மேலும் குரானில் இது போன்ற வசனங்களிலும் பன்றி இறைச்சி தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக பைபிளில் மிக கட்டாயமாக தடுக்கப்பட்டது பன்றியின் மாமிசம். பைபிள் மற்றும் இறுதி வேதமான குரானில் தடை செய்யப்பட்ட பன்றி மாமிசத்தில் என்ன கேடு இருக்கிறது என்று அறிவியலை கொண்டு தெளிவுபடுத்தவே இப்பதிவு. பன்றி இறைச்சி உண்பதால் எழுபது விதமான சிறிய மற்றும் பெரிய நோய்கள் உண்டாகின்றன என்கிறது ஆய்வுகள். மனித உடலினுள் சில புழு இனங்கள் பல நாட்களுக்கு வாழ்கின்றன. அதில் சிலவை உணவு சமிபாட்டுக்கு உதவுபவையும் உண்டு. டேனியா சோலியம், அதாவது pork டேப்வார்ம் என்ற புழு பன்றி இறைச்சியிலிருந்து மனித உடலில் உருவாகிறது. இது உணவு குழாயின் அடிப்பாகத்தில் தங்கி வாழும். அதாவது டேனியா சோலியம் வயிற்றை சுற்றியுள்ள பகுதிகளில் முட்டையிடுகிறது. இந்த முட்டைகள் தான் மிக ஆபத்தானவை. இவை மனித இரத்த நாளங்களில் பயணிப்பதால் உடலின் எல்லா பாகங்களுக்கும் சென்று விடுகின்றன. இந்த முட்டை பரவும் எல்லா இடங்களிலும் நிச்சயம் பாதிப்பை உருவாக்கும். அதிலும் இதயம், மூளை, கண், நுரையீரல் என்பன முக்கியமானவை. பன்றி இறைச்சியில் டோனியா சோலியம் என்ற புழு மாத்திரமல்ல, ட்ரிச்சுரா ட்ரிச்சுராசிஸ் என்ற புழுவும் மனித உடலில் பரவும். இரு புழுக்களும் ஒரே மாதிரியான குணமுடையவை. இப்புழுக்களின் முட்டைகள் பன்றி இறைச்சியை நன்கு வேக வைப்பதால் இறந்து விடுகின்றன என்ற கருத்தும் தவறான ஒன்றாகும். ஏனெனில் அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் ட்ரிச்சுராசிஸ் முட்டைகளால் பாதிக்கப்பட்ட இருபத்தி நான்கு பேர் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டனர். இதில் இருபத்தி இரண்டு பேர் பன்றி மாமிசத்தை சமைத்து உண்டவர்கள்தான். இப்புழுக்களில் முட்டைகள் சாதாரண நீரின் கொதி நிலையில் இறப்பதில்லை. மேலும் பன்றி மாமிசத்தில் உள்ள மிதமிஞ்சிய கொழுப்பு ஹார்ட் அட்டாக், ஹைப்பர் டென்ஷன் போன்ற நோய்களை இலகுவாக உருவாக்கிவிடும். பன்றியை சாப்பிடும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியர்களில் பாதி பேர் ஹைப்பர் டென்ஷன் நோயால் பாதிப்படைந்தவர்களே.
நோய்களை ஏற்படுத்துவது மட்டுமன்றி அது சுகாதாரமற்ற ஒரு விலங்கும் கூட. பண்டைய காலங்களிலும் நாகரிக வளர்ச்சியற்ற காலங்கள் மற்றும் இடங்களில் பன்றிகளை மனித கழிவை சுத்தம் செய்வதற்காகவே பயன்படுத்தினர். இன்று நாகரிக வளர்ச்சி அடைந்து விட்டதால் மனித கழிவு அகற்ற பன்றிகளை பயன்படுத்துவதில்லை என்பது உண்மையானாலும் இவ்வகை நாடுகளில் இவை ஒரே இடத்தில் வளர்க்கப்படுவதால் அதன் கழிவுகளையே அது உண்டு வாழ்கிறது. எப்படி பார்த்தாலும் பன்றி ஒரு சுகாதாரமற்ற விலங்கு என்பதில் சந்தேகமில்லை. ஜஸாக்குல்லாஹு ஹைரன்.